ஹாய், இன்றைக்கி ரெண்டு ட்ரெடிஷ்னல் டைப்பில் உள்ள ஸ்வீட் ரெசிபி தான். ஸோ இந்த ஸ்வீட் ரெசிபியை நான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருக்கேன். இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க, ஹைப் பண்ணுங்கள். வெல்லம் ஒரு இரநூறு கிராம் எடுத்துட்டேன். அந்த இரநூறு கிராம் வெல்லத்தையும் நல்லா இடித்து ஒரு பாத்திரத்தில் போட்டு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றி அது ஒரு பக்கம் பாவுக்கு வச்சுருக்கேன். அது கொஞ்சம் அதில் மண்ணெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வடிகட்டி எடுக்கிறதுக்காக ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கத்தில் கொஞ்சமாக நெய் போட்டு ஒரு அரை மூடி தேங்காய் அதை வந்து நம்ம உடச்சி திருவி இந்த மாதிரி நெய்யில் நல்லா ஃப்ரை பண்ணணும். அது வந்து கொஞ்சம் கோல்டன் கலர் ஆற வரைக்கும், ரொம்ப தீயை விட்டுற வேண்டாம், கொஞ்சம் கோல்டன் கலர் ஆற வரைக்கும் ஃப்ரை பண்ணிவிட்டு இன்னொரு பக்கம் குக்கரில் நான் ஆல்ரெடி நூற்றி ஐம்பது கிராம் பருப்பு வந்து வேக வச்சுருக்கேன், கடலை பருப்பு. அதை வந்து எடுத்து இந்த மாதிரி ரொம்ப கொழைய வைக்காமல் ஒன்று ரெண்டு அந்த மாதிரி நம்ம எடுத்து நசுக்கும் போது நசுக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த ஃப்ரை பண்ணியிருக்க தேங்காயில் அந்த பருப்பை போட்டுடணும். பருப்பை போட்டுட்டு அதை கொஞ்சமாக அப்படியே மிக்ஸ் பண்ணும்போது அந்த தேங்காவும் பருப்பும் ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகும். அந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்கோம், ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல வெல்லம், அது வந்து ரொம்ப பாவு வர வேண்டாம், கொஞ்சம் திக்கு பதம் வரும்போது, அந்த கம்பி பதம் அந்த மாதிரிலாம் கிடையாது, கொஞ்சம் திக்கு பதம் வரும்போதே நம்ம அதை வடிகட்டி இந்த பருப்பில் போட்டுறணும். பருப்பில் போட்டோன்னே அந்த வெல்லம், அந்த தேங்காய், பருப்பு எல்லாம் ஒன்றா மிக்ஸ் ஆகி வேகும்போது அந்த கேப்பில் வந்து நம்ம கொஞ்ச நேரம் அதை விட்டுட்டு அதில் ஏலக்காய் பொடி, ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் போட்டுருங்க. போட்டுட்டிங்கன்னா அது ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் அதை சைடில் வச்சுட்டு உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். எப்போவுமே நம்ம வந்து மைதாவில் பண்ணுவோம் இந்த சுழியம். ஸோ நான் இன்றைக்கி மைதா யூஸ் பண்ணாமல் வீட்டில் இருந்த இட்லி மாவில் தான் நான் பண்ணினேன். ஸோ இட்லி மாவு ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி இருந்ததுன்னா அதை எடுத்து கொஞ்சமாக வச்சுட்டு அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டு அந்த மாவை நல்லா மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ஆல்ரெடி நம்ம இட்லி மாவு அரைச்ச மாவில் கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் மட்டும்தான் நம்ம ஆட் பண்ணுறோம், வேறு அதில் எதுவும் கிடையாது. அதிலே வந்து இந்த உருண்டை நம்ம பிடிச்சி வச்சுருக்கோம்ல, இது நல்லா ஆறுனப்புறம் சின்ன சின்னதாக நம்மளுக்கு தேவையான சைஸுக்கு நம்ம பிடிச்ச இப்போ சுழியம் எப்படி பண்ணுறோமோ அதை அப்படியே நான் இட்லி மாவில் பண்ணியிருக்கேன். ஸோ இட்லி மாவில் நம்ம டிப் பண்ணி அந்த உருண்டையெல்லாம் டிப் பண்ணி எடுத்து ஆயிலில் போட்டு டீப் ஃப்ரை பண்ண வேண்டியது தான். ஷாலோ ஃப்ரை கிடையாது, டீப் ஃப்ரை. ஸோ அதுக்கப்புறம் சுழியம் ரெடி.
இந்த சுழியம் டேஸ்ட் உங்களுக்கு இட்லி மாவில் பண்ணுறது பிடிக்கும்னா பண்ணுங்கள். பட் நான் இது ரெண்டு மூணு வாட்டி பண்ணியிருக்கேன், எனக்கு நல்லாயிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுவீங்கன்னு நம்புகிறேன். ட்ரை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஹைப் பண்ண மறக்காது. இது ரெண்டோட இன்க்ரீடியன்ஸும் நான் கொடுக்குறேன். இதை பார்த்து நீங்களும் பண்ணுங்கள், பண்ணிவிட்டு சொல்லுங்கள். அடுத்தது நம்ம வந்து சீனி கிழங்கு, அது கிழங்கை வந்து ரெண்டு மீடியம் சைஸ் எடுத்துட்டு அதை வந்து நல்லா தோல் ரிமூவ் பண்ணிவிட்டு துருவணும். கேரட் துருவுற மாதிரி நம்ம துருவி எடுத்துக்கணும். வேக வச்சு போட்டோம்னா அந்த பாயாசம் வந்து ஒரு மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இப்படி பண்ணும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் துருவி எடுத்துட்டு முந்திரி பருப்பு, திராட்சை ரெண்டு டேபிள் கரண்டி நெய் போட்டுட்டு அதில் கொஞ்சம் முந்திரி பருப்பு, திராட்சை ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை ஃப்ரை பண்ணி எடுத்து தனியாக வச்சுட்டு நம்ம துருவின கிழங்கு இருக்கு இல்லையா, அதை அதில் போட்டு அந்த நெய்யிலே வறுத்துட்டு கொஞ்சம் நெய்யை அதுக்கப்புறம் நடுவில் ஆட் பண்ணுங்கள். ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும். அதுக்கு நடுவில் ஒரு ஒரு டீஸ்பூன் இல்லைன்னா அரை டீஸ்பூன் நெய்யை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிட்டு அரை லிட்ரு பால், நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாலை இந்த கிழங்கு நம்ம வதக்கியிருக்கோம் இல்லையா, அதில் போட்டுட்டு நல்லா அது மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு அரை லிட்டர் பாலையும் அதில் ஊற்றிட்டு நான் சர்க்கரை வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன். அரை லிட்டர் பாலுக்கு நூறு கிராம் சர்க்கரை. கொஞ்சம் அதிகமாக நான் சர்க்கரை எடுப்பேன்னு நினைக்கிறவங்க நூற்றி ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. ஸோ நான் வந்து கம்மியாக தான் எடுத்தேன். ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் பொடி. இறக்கும்போது கொஞ்சமாக வந்து நம்ம அதில் பிஞ்ச் ஆஃப் சால்ட் அது கொடுக்கும்போது கொஞ்சம் ஹைலைட் தூக்கி கொடுக்கும் அந்த பாயசம். இல்லைன்னா ஒரு மாதிரி டல்லாக இருக்கும். ஸோ அதுக்கு தான் அந்த சால்ட்டு கொஞ்சமாக. இவ்வளோ தாங்க. இது ரெண்டுமே ஈஸியாக நம்ம வீட்டில் பண்ணுறது தான். பட் இது மைதா மாவில் பண் இட்லி மாவில் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி சுழியமும் நல்லாயிருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.